சர்க்குருநாத மகாராஜ் கி, பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி.
ஜெய் ஓம். ஜெய்
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj கி.
ஜெய். வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம்
அன்பான் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
மோட்டிவேஷன் வெற்றி வெற்றி ஜெயம் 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 ஜெயம்.
ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, நம்ம இன்னைக்கு கோவை மாநகரில் ரமணமூர்த்தி ஐயா அவங்க இல்லத்திலிருந்து இன்னைக்கு இந்த பதிவை வந்து பதிவிடுகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் யோகிராம் சிவகுமார் மந்த்ராலயம் யூடியூப் சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து அதெல்லாம் ஷேர் பண்ணி பல அனுபவங்கள், யோகியை பற்றி உள்ள அனுபவங்கள், யோகியுடைய அற்புதங்கள், நாமரிசி தவசி பொன்காமராஜ் சாமிஜி அவருடைய நாம வேள்வி, அதே போல் காணிமடத்தில் நடக்கக்கூடிய ஐந்து கால பூஜையும் நீங்கள் பார்த்து மகிழலாம். இன்றைக்கி ஒரு நிகழ்வு என்னன்னாக்கி, ரமேஷ் சிவநந்தினி அவங்க வந்து இன்னைக்கு இங்கே வந்து குழந்தை கவிநந்தினி அவங்க வந்து இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே வந்திருக்காங்க.
ஏ கவி
சாமிக்கிட்ட வந்து இவ்வளோ நேரம் ஆசீர்வாதமும் வாங்கினாங்க. அவங்க வந்து ம மகாதேவன் அவங்க அந்த பூஜாரி மூலமாக தான் அவங்க ஆட்கொள்ளப்பட்டு இன்னைக்கு நம்ம இல்லத்துக்கு வந்து சுவாமிஜி கிட்ட இதில் ஒரு பெரிய ஒரு காரியம் என்னன்னாக்கி, அவங்க மாம்பழம் தேடி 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 பார்த்தாங்க. ஒரு மாம்பழமும் அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியாக ரெண்டு மாம்பழம் நம்ம வண்டியிலே பகவான் பகவானுடைய கருணையினால நம்ம கார்லேயே அந்த ரெண்டு மாம்பழம் இருந்து அதை வந்து சாமிஜிக்கிட்ட சொன்னேன்.
காரில் இருந்திருக்கா பகவானுடைய.
உடனே சாமி அதை எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த மாம்பழத்தை அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை இப்போ வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.
ரெகுலராக போவோம், ரெகுலராக கோயிலுக்கு போவோம். அப்போ இது மாதிரி மகாதேவன் சுவாமிகள் அந்த யோக நரசிம்மர் சுவா இப்போ அங்கே கு குரு பூஜை பண்ணுறவர் ஆக்சுவலாக இது மாதிரி சுவாமிகள் வந்திருக்காங்க, நீங்கள் போய் ப்ளெஸ்ஸிங் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சொன்னார். ஆக்சுவலாக நீங்கள் போகும்போது மாம்பழம்லாம் வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக நாங்கள் மாம்பழம் ஆக்சுவலாக க பழக்கடைக்கு போயிட்டு மாம்பழம் தேடினோம், மாம்பழமே இல்லை. ஆக்சுவலாக எல்லா பழமும் இருக்குது மாம்பழத்தை தவிர. அதுக்கப்புறம் மாங்காய் தான் இருந்தது. சரி அப்படின்ட்டு அதர் மா மாம்பழத்தை தவிர மற்ற எல்லா பழமும் வாங்கிக்கிட்டு ப்ளெஸ்ஸிங்க்காக இங்கே வந்தோம். அப்புறம் சுவாமிகள் தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ப்ளெஸ்ஸிங் கிடச்சிது. அப்புறம் மாம்பழம் இல்லாததை குறையா சொன்னோம். உடனே Yogi Ramsuratkumar அவங்க சுவாமிகள் அருளாலே அவங்க கார்லேயே ரெண்டு மாம்பழம் இருந்தது. அதை எங்களுக்கு கொடுத்து பிளெஸ்ஸிங் சுவாமிகள் கொடுத்தாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய கருணையாக நாங்கள் பார்க்குறோம். ஐயோ, பல பல கோடி ஜென்மங்கள் ஒரு வாசனை தான் இது மாதிரி ஒரு இதுக்கு பாக்கியம் கிட்டும். அது ஏதோ ஒரு அருளால் எங்களுக்கும் இந்த இந்த நேரத்தில் இப்போ கிடச்சது. நாங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் சார்.
என் பேர் கவிநந்தினி. ஆக்சுவலி நாங்கள் இடையர்பாளையத்துலேருந்து வந் வரோம். நாங்கள் ஜஸ்ட் ஓகே இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பை ரெகுலராக நாங்கள் காமாட்சி அம்மன் டெம்பிள், அன்னபூரணி, ஆர்எஸ்புரத்தில் அன்னபூரணி டெம்பிளுக்கு போவோம். அந்த அன்எஸ் அன்எக்ஸ்பெக்டடாக ஆக்சுவலாக அந்த அங்கே இருக்கிற பூஜாரி அவங்க எங்களுக்கு ரொம்ப, அவங்க தான் வந்துட்டு சடனாக கால் கால் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கூப்பிட்டு க இங்கே போயிட்டு வாங்க, சுவாமிஜி பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வாங்க, கம் கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னாங்க. எங்களுக்கு ரொம்ப, அதுவும் night time nine o'clock நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். போயிட்டு அப்புறம் இதுக்கு மேலே வந்துட்டு சுவாமிஜி பார்க்க முடியுமான்ட்டு இப்போ ஆக்சுவலி அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு ஓகே லெவன் ஓ கிளாக் இங்கே வந்து சேர்ந்து நாங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினோம். ரொம்ப இந்த இது மறக்கவே முடியாது எங்களால். ஆக்சுவலி இது ஈவன் மாம்பழமும் வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடாக ஓகே சுவாமிஜி கொடுத்தது, பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினது. இப்போ இங்கே வந்தோடனேயுமே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக எங்களுக்கு ஃபீல் ஆகுது. கம்பல்சரி எங்களுக்கு இப்போவே எங்களுக்கு குழந்தை கிடைச்ச மாதிரி எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி ஷியூராக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு யார் யார் ஓகே இது பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாருமே ஓகே வந்து இது பண்ணுங்கள், பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குங்க.
Blessing
ஷியூராக வந்துட்டு உங்களுக்கு everything okay will be positive only.
positive. Thank you.
Okay, thank you so much.
புண்ணியாத்மாக்களே, இந்த இடம் புனிதமான இடம். என்னென்னா, ரமணமூர்த்தி அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக சுவாமியுடைய நாமம் சாமியை வச்சு கோயில் இங்கே வச்சு பூஜை பண்ணுவார், அபிஷேகங்கள்லாம் பண்ணுவார். அதன் பலனாக முதல்ல இது ஓலை ஓட்டு கட்டடமாக இருந்தது. முதல்ல அவர் வேறு வாடகை வீட்டில் இருந்தார். அங்கேருந்து சுவாமி ஷிஃப்ட் பண்ணி இதை பண்ணி இதை விலைக்கு வாங்கி கட்டி இன்றைக்கி சுவாமியுடைய எனர்ஜி ஃபுல் எனர்ஜி இங்கே இருக்குது. என்ன எப்போ வந்தாலும் சுவாமி இங்கே தான் தங்குவார். நாங்கள் வேறு இடத்துல மாறி தங்கிட்டோன்னா அவர் உடனே தூக்கிட்டு வந்துடுவார் எங்களை. அப்படிப்பட்ட ஒரு தீவிர பக்தி அவங்க அம்மா, அவங்க குடும்பங்கள் எல்லாரும். இப்போ அமெரிக்காவில் தங்கச்சி இருக்கா, அவளும் அப்படித்தான். ரெண்டு தங்கச்சிகள் இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி ஒரு பிரேம பக்தியாக பகவான் இங்கே வந்து தங்குறாரு, திருவடிக்கு வருது, பூஜை பூஜைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எனர்ஜி பாசிட்டிவாக கிடைக்கும். நெகட்டிவாக இருந்தாலும் அதை நெகட்டிவ்லாம் தூக்கி போட்டு பாசிட்டிவ் ஆக்குவார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய இடமாகும். நாங்கள் இருந்தாலும் எங்களுக்கு பல பகவான் வந்து தோன்றி இது காட்சி கொடுப்பார். அப்போ அதனால் நீங்கள் உங்களுடைய குறைகளெல்லாம் நீக்கி குழந்தை செல்வம் நிச்சயமாக நீங்கள் பத்தாம் மாதத்தில் எடுப்பீங்க.
Thank you Swamiji.
காணிமடத்துக்கு வந்து பாத பூஜை பண்ணுவீங்க.
கண்டிப்பா.
சுவாமியுடைய திருவடி அங்கே இருக்குது.
ஷூர் சுவாமிஜி.
நீங்கள் இப்போ உள்ள உள்ளே போய் பார்ப்பீங்க. பார்த்துட்டு என்ன கூப்பிடணும். ஒன் ஹவர் டைம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா யா ஷூர், கண்டிப்பா சுவாமிஜி.
ஆ பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஓகே.
அதனால் வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம், குழந்தைக்கு வெற்றி வெற்றி ஜெயம் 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 வெற்றி வெற்றி.
ஜெய் ஜெய் வெற்றி.
இதுதான் நம்ம தாரக மந்திரம்.
ஓகே.
சரி, நன்றி நன்றி.
நன்றி.